கடைசி பலாப்பழம். இந்த உலகத்தில் அவனுக்குன்னு யாரும் இல்ல. ஒரு சின்ன முயல் மட்டும் அவனோட முழு வாழ்க்கை. அவங்க இருவரும் உட்கார்ந்த இடம் ஒரே ஒரு பலாப்பழ மரத்துக் கீழ். பலாப்பழம் கிடைக்கிற நாள்ல அவன் ஒருபோதும் தனியாக சாப்பிட்டதே இல்ல. அவன் சிரிப்பும் அவனோட சந்தோஷமும் அந்த முயலோட தான் இருந்தது. ஆனா ஒரு மழை இரவு எல்லாத்தையும் மாற்றிச்சு. காலை வந்தப்போ அந்த முயல் அசையவே இல்ல. அவன் கூப்பிட்டான், அழைத்தான், ஆனா பதிலில்ல. அந்த பலாப்பழ மரத்துக் கீழே அவன் அவனை புதைத்தான். அதே நிமிஷம் கடைசி பலாப்பழம் மரத்திலிருந்து விழுந்துச்சு. பலாப்பழம் பழுத்துச்சு, ஆனா அவனோட வாழ்க்கை இல்ல. இப்போ அவன் தனியா சாப்பிடுறான், கண்ணீரோட. சில உறவுகள் போயிடும், ஆனா அவைகளோட வலி எப்பவும் இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடித்தால் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.